Saturday. The Gospel of the Day. Unless you turn and become like children, you will not enter the kingdom of heaven.
அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம், உன் அழைப்பினை ஏற்று பின்தொடர்வோம். அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம், உம் அழைப்பினை ஏற்று பின்தொடர்வோம். அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம். எரியும் புதரில் மோயிசனை, வீசும் காற்றில் எலியாசை, இடியின் ஒலியில் சின்னப்பரை, இடியின் ஒலியில் சின்னப்பரை இறைவன் அழைத்து வாவென்றுரைத்தார். இறைவன் அழைத்து வாவென்றுரைத்தார். அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம், உம் அழைப்பினை ஏற்று பின்தொடர்வோம். அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம். தகுதியில்லாத ஏழையே நான் இறைவா விரும்பி அழைத்தாயே, உனக்கென உள்ளத்தை அளிக்கின்றோம், உனக்கென உள்ளத்தை அளிக்கின்றோம், உறவென உனையாம் அடைய செய்வாய், உறவென உனையாம் அடைய செய்வாய். அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம், உன் அழைப்பினை ஏற்று பின்தொடர்வோம். அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம், உன் அழைப்பினை ஏற்று பின்தொடர்வோம். அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம்.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் பரிசுத்தாவின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மோடும் இருப்பதாக.
திருப்பலியை தொலைக்காட்சி இணையத்திலும் கண்டு ஒப்புடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஆமென்.
என் கண்களே உம்மை காண்கின்றன, ஆகையால் என்னையே நொந்து கொள்ளுகின்றேன். யோபு நூலிலிருந்து வாசகம். யோபு ஆண்டவருக்கு கூறிய பதில்: நீர் அனைத்தையும் ஆற்ற வல்லவர், அறிவில்லாமல் ஆலோசனையை மறைப்பவன் எவன் என்று கேட்டீர். உண்மையில் நான் தான் புரியாதவற்றை புகன்றேன், அவை எனக்கு விளங்கா அளவுக்கு விந்தையானவை. உம்மை பற்றி காதால் மட்டுமே கேள்விப்பட்டேன், ஆனால் இப்பொழுது என் கண்களே உம்மை காண்கின்றன. ஆகையால் என்னையே நொந்து கொள்கின்றேன். புழுதியிலும் சாம்பலிலும் இருந்து மனம் வருந்துகின்றேன். யோபின் முன்னைய நாள்களில் இருந்ததை விட பின்னைய நாள்களில் ஆண்டவர் அதிகமாக ஆசி வழங்கினார். யோபின் புதல்வியரை போல் அழகு வாய்ந்த நங்கையர் நாடெங்கும் இருந்ததில்லை. யோபு நூற்று நாற்பது ஆண்டுகள் வாழ்ந்தார். தம் பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் நான்காம் தலைமுறை வரை கண்டு களித்தார். இவ்வாறு யோபு முதுமை அடைந்து பல்லாண்டு வாழ்ந்து இறந்தார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
வா உமக்கு நன்றி. உமது முகத்தின் ஒளியம்மீ வீச செய்யும் ஆண்டவரே, உமது
மது முகத்தின் ஒளியம் மீது வீசச் செய்யும் ஆண்டவரே.
ஆண்டவரே.
நன்மதிப்பையும் அறிவாற்றலையும் எனக்கு புகட்டும். ஏனெனில் உம் கட்டளைகள் மீது நம்பிக்கை வைக்கின்றேன். எனக்கு துன்பம் விளைந்தது என் நன்மைக்காகவே. அதனால் உம் விதிமுறைகளை நான் கற்றுக்கொண்டேன். ஆண்டவரே, உம் நீதி தீர்ப்புகள் நேரியவை என அறிவேன். நீர் என்னை சிறுமைப்படுத்தியது சரியே. உம் ஒழுங்குமுறைகளின்படியே அனைத்தும் இன்று வரை நிலைத்துள்ளன.
ஏனெனில் அவை உமக்கு ஊழியம் செய்கின்றன. உம் ஊழியன் நான், எனக்கு நுண்ணறிவு புகட்டும். அப்போது உம் ஒழுங்குமுறைகளை அறிந்து கொள்வேன். உம் சொற்களை பற்றிய விளக்கம் ஒளி தருகின்றது. அது பேதைகளுக்கு நுண்ணறிவு ஊட்டுகின்றது.
உமது முகத்தின் ஒளி மீது வீசச் செய்யும் ஆண்டவரே.
உமது ஒளியம் வீச செய் ஆண்டவரே.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் விண்ணரசின் மறைபொருளை குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் அனுப்பப்பட்ட எழுபத்தி இரண்டு பேரும் மகிழ்வுடன் திரும்பி வந்து, ஆண்டவரே, உமது பெயரை சொன்னால் பேய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகின்றன என்றனர். அதற்கு அவர், வானத்திலிருந்து சாத்தான் மின்னலை போல விழக் கண்டேன். பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். ஆயினும் தீ ஆவிகள் உங்களுக்கு அடிபணிகின்றன என்பது பற்றி மகிழ வேண்டாம். மாறாக உங்கள் பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன என்பது மகிழுங்கள் என்றார். அந்நேரத்தில் இயேசு தூய ஆவியால் பேருவகை அடைந்து, தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம் என்றார். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். தந்தை யார் என்று மகனுக்கு தெரியும். மகன் யாருக்கு வெளிப்படுத்த விரும்புகிறாரோ அவருக்கும் தெரியும். வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். பின்பு அவர் தம் சீடர் பக்கம் திரும்பி அவர்களிடம் தனியாக, நீங்கள் காண்பவற்றை காணும் வாய்ப்பு பெற்றோர் பேறு பெற்றோர். ஏனெனில் பல இறைவாக்கினர்களும் அரசர்களும் நீங்கள் காண்பவற்றை காண விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று கூறினார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Your names are written in heaven. உங்கள் பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன. இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, God loves each of us as if there were only one of us to love. Saint Augustine, நம்மில் ஒருவர் மட்டும் அன்பு செய்யப்படவிருப்பது போல நம்மில் ஒவ்வொருவரையும் கடவுள் அன்பு செய்கிறார். இறைவனுடைய அன்பு மிக மிக வியப்புக்குரியது. பல வகையிலே அது போற்றப்படுகிறது. பல மொழிகளில், பல மதங்களில், பல விதங்களில். அப்படி பார்க்கும் பொழுது இன்று ஜெபமாலை மாதம் முதல் சனிக்கிழமை தேவதாய்க்கு அஞ்சலி செலுத்துகின்றோம். இவ்வாறு எல்லாம் சேர்ந்து வரும் பொழுது படிக்கப்பட்ட திருவசனம் துவக்கத்திலே உங்கள் பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது சொல்லப்படுவதனுடைய அர்த்தம், இந்த நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி சகல மரித்தவர்களினுடைய திருப்பலியில தொடர்பாடல் ஒன்று உண்டு. ஒரு அருமையான தொடர்பாடல். தேவ கோபத்தின் நாள் அந்த நாளே, சிபிலும் தாவீதும் முன் சொன்னவாறே, ஞாலமே சாம்பலாகும் அந்நாளே, நடுவர் வந்திடும் போது அப்படின்னு அருமையா போகும். மானிடர் வினையெல்லாம் எழுதி வைத்துள்ள நூல் ஒன்று அங்கே உள்ளது. The golden book. மானிடர் வினையெல்லாம் எழுதி வைத்துள்ள நூல் ஒன்று அங்கே உள்ளது. அந்த நூலின்படி மானிடர் யாவரும் தீர்ப்பிடப்படுவர். நாம் நல்லது செய்தால் நல்லவைகள், தீயவைகள் செய்தால் தீயவைகள். நம்முடைய கணக்கு வழக்கு அங்கு தீர்க்கப்படும். நல்லது செய்தாயானால் விண்ணகத்தை சுதந்திரித்துக்கொள், அல்லது செய்தாயானால் உலகத்தின் துவக்கத்திலிருந்தே அலகைக்கும் அதனுடைய சகாக்களுக்கும் ஏற்படுத்தி வைக்கின்ற அழியாத நெருப்பில் போய்விழு. மானிடர் வினையெல்லாம் எழுதி வைத்துள்ள நூல் ஒன்று அங்கே உள்ளது. ஆக இதுதான் சாதாரணமாக your names are written in heaven அப்படின்னு சொல்றது. இந்த கருத்தை தான் முதலில் குறிக்கிறது. குழந்தை தெரசம்மாள் குழந்தையாக இருந்த பொழுது அப்போதெல்லாம் மக்கள் காற்றாட எங்க வந்து உட்காருவாங்க? வெளியில, வீட்டுக்கு வெளியில மேல வானத்தை பார்ப்பாங்க. நட்சத்திரங்களையும் சந்திரனையும் நிலாவையும் அப்படி பிள்ளைங்களுக்கு பராக்கு காட்டி சோறு ஊட்டுவாங்க. நம்ம கிராமங்களிலும் நடக்கின்ற நிகழ்ச்சி தான். அப்படி குழந்தை தெரேசாவை அவருடைய தந்தை தன் மடியில் வைத்துக் கொண்டு அந்த குழந்தையோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது, கொஞ்சிக் கொண்டு இருக்கும் பொழுது அந்த குழந்தை சொல்கிறார், அப்பா மேலே பாருங்கள், என்னுடைய பெயர் எழுதியிருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க இப்ப கூட நீங்க பாத்தீங்கன்னா வானத்தில் ஒரு நட்சத்திர கூட்டம் ஒன்று ஒன்று, அது டி என்ற எழுத்தில் இருக்கும். ஆக அவளுடைய பெயர் தெரேஸ். இந்த டி என்ற எழுத்து வானத்தில் இருக்கிறது பாருங்கள், உங்கள் பெயர் வானகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், என் பெயர் மேலே எழுதியிருக்கிறது, டி என்ற எழுத்தை பார்க்கிறேன் என்று சொன்னவர்தான் குழந்தையாக இருக்கும் பொழுதே. விளையும் பயிர் முளையிலேயே என்று சொல்வதை போல சிறு குழந்தையாக இருக்கும் பொழுதே விண்ணகத்தை சேர்ந்தவற்றை நாட கற்றுக்கொண்டார். The simple of heart are like babes. They seek one thing, the summum bonum, or the greatest good, who is God himself. உள்ளத்தில் எளிமை கொண்டவர் குழந்தைகளைப் போல் ஒன்றையே நாடுவர், நன்மையின் முழுமையான இறைவனையே. அவர்களுக்கு அந்த இறைவனுக்கு இருக்கக்கூடிய தன்மைதான் இருக்குமே தவிர, அலகைக்கு இருக்கிறது அல்லவா சாத்தானுக்கு சூது வாது பொய் ஏமாற்று இவைகள் எல்லாம் கொஞ்சம் கூட இருக்காது. ஒரு குழந்தை டெலிபோன் மணி அடிச்சதும் போய் எடுத்துரும். போய் எடுத்து ஹலோ யார் பேசுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அவங்க அம்மா இருக்கிறாங்களான்னு அந்த பக்கத்துல இருந்து சத்தம் வரும். அவங்க என்ன சொல்லுவாங்க, அம்மா இல்லைன்னு சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை குழந்தைக்குரிய தனத்தில் அம்மா இல்லைன்னு சொல்ல சொன்னாங்க அப்படின்னு போட்டு கொடுத்துருச்சா? பொய்க்கு எப்படி பிள்ளைக்கு எப்படி பொய் சொல்றதுன்னு கத்துக் கொடுக்குறாங்கம்மா. இதுதான் குழந்தைத்தனம். பொய் சொல்ல தெரியாது. குழந்தையும் தெய்வமும் ஒன்று. ஆகவே உள்ளத்தில் எளிமை கொண்டவர் குழந்தைகளைப் போல் ஒன்றையே நாடுவர், நன்மையின் முழுமையான இறைவனையே. இறைவன் நன்மைத்தனத்தினுடைய சுரூபி, சும்மும் போனும். ஆகவே இறைவன் என்று சொன்னால் நன்மைத்தனத்தினுடைய முழு இருப்பு, அது தன்னிலே பொங்கி பிரவாகமாக வரக்கூடிய நன்மைத்தனம். அதைத்தான் ஆண்டவர் இயேசு செய்தார். சென்ற இடமெல்லாம் நன்மை செய்து கொண்டு சென்றார். நன்மை செய்து கொண்டு சென்றாரே தவிர அவர் உள்ளத்தில் ஏதாவது கல்மிஷம் இருந்ததா? இல்லை. அப்போஸ்தலர் உள்ளத்துல இருந்துச்சு. அந்த சமாரியா ஊருக்கு போகும்போது இயேசு வேணான்னு சொல்லிடுவாங்க. அப்பா நீ எங்க ஊருக்குள்ளாரே நுழையாத, நீ நுழையறதுக்குள்ளாரே எங்களுக்கு இருபது லட்சம் ரூபாய் நஷ்டமாயி போச்சு, பன்னியெல்லாம் செத்து போச்சு, வேணாம் அப்படியே போயிடு என்று ஊரை விட்டு துரத்தினார்கள். இயேசு கோபப்படவில்லை. அப்போஸ்தலர் கோபப்பட்டாங்க. ஆண்டவரே, வானத்திலிருந்து தீய வர வச்சு இவங்க எல்லாம் நசுக்கலாமா, எரிக்கலாமா? வேண்டாம். இதுதான் மனித உள்ளம். இயேசு சரி, அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, விட்டு தொலை, அடுத்த ஊர்களுக்கு போவோம். இயேசு அவர்களுக்கு தண்டனை கொடுத்தாரா? தண்டனை கொடுக்க மாட்டார். இன்னொன்னு கூட பாருங்க, சில சமயத்துல இறை மக்களிடமிருந்து நாம் நிறைய கற்றுக்கொள்ளலாம். ஒரு அம்மா நெல்லித்தோப்புல அந்த கோயிலுக்கு பக்கத்துல மேடை, பெரிய மேடை இருக்கும். அந்த மேடையில தான் வந்து உட்காந்துக்கும், அங்கேருந்து வந்து உட்காந்துக்கும். சரி, அதை துரத்தி துரத்தி பார்த்தேன், துரத்த மாட்டேங்குது. இது ஏன் சொத்து, ஏன் பரம்பரை பரம்பரையா நான் இங்கே தான் உட்காருவேன், நீ என்ன என்ன வந்து துரத்துறது அப்படின்னு சட்டம் பேசும். சரின்னு விட்டுருவேன். ஒரு நாள் மப்பு தலைக்கு மேல ஏறி போச்சு, கோயில் வாசப்படியிலேயே சிறுநீர் கழிச்சிருச்சு. போய் எடுத்தேன் பெரம்ப, வெடு வெடு வெடுன்னு எடுத்தேன், துண்டை காணோம் துண்டிய காணோம் ஓடி போச்சு, அடி தாங்க முடியாம. இதை பார்த்த ஒரு மனுஷன் நேரா கூட சொல்லல, நேரா வீட்டுக்கு போனாரு. ஃபாதர் அடிக்காதீங்க, கொஞ்சம் மிரட்டி அனுப்புங்க, அடிக்கிறது வேண்டாம் அப்படின்னாரு. கோபப்படுறீங்க, சரி கோபப்படுறது சரிதான், அடிக்க வேண்டாமே. நான் உடனே என்ன சொன்னேன், இயேசுசாமி கோபப்பட்டு சாட்டையால விளாசினார் இல்லையா, ஆலயத்தை விட்டு போங்கள், என் ஆலயத்தை சந்தையாக்காதீர்கள். இயேசுசாமி அடிச்சாரா இல்லையா? இல்ல ஃபாதர், சாரி ஃபாதர், நல்லா பைபிளை படிச்சு பாருங்க ஃபாதர், இயேசுசாமி அடிக்கல ஃபாதர், மிரட்டுனாருன்னு தான் வரும். சாட்டை எடுத்து அவர்களை துரத்தினார். அடிக்கிற மாதிரி பாவலா காட்டுறது. சாட்டை எடுத்து துரத்தினார். சாட்டை எடுத்து துரத்தினார்னா அடிச்ச மாதிரி இல்ல. இதுதான் தன்மை. ஓ அப்படியா, சரி ஓகே, எனக்கு இருக்கக்கூடிய ஒரு பலவீனம், சட்டுன்னு கோவம் வந்துடும், கொஞ்சம் கை நீட்டிடுறேன்னா. ஆகவே இவையெல்லாம் நாம் மாற்றிக்கொள்வோம். ஆனால் இறைவனுடைய தன்மை அப்படி இல்லை. இறைவன் நன்மை உருவானவர். Jesus cried out in joy and in great delight, as if attuning himself the spirit of the little ones. அந்நேரத்தில் இயேசு தூய ஆவியால் பேருவகை அடைந்து, தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன், ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம் என்றார். சிறுவரின் மனநிலைக்கு தன்னையே ஒருங்கிணைத்தல். What can we better carry in our heart or say with our mouth or write with a pen than these words, thanks to God? Saint Augustine. இறைவனுக்கு நன்றி என்ற வார்த்தைகளை விட நம் உள்ளத்தில் மேலானது வேற என்ன சுமக்க முடியும், சொல்ல முடியும் அல்லது எழுத முடியும்?
மகத்துவமும் மகிமையும் நிறைந்த வல்ல தேவனே, எம் அக இருள் அகற்றி ஞான வெளிச்சத்தை தாரும். உண்மை விசுவாசத்தையும் உறுதியான நம்பிக்கையையும் முழுமையான அன்பையும் தந்தருளும். உம்மை அறியும் தெய்வீக உணர்வு தந்து யாவற்றையும் உம் பரிசுத்த திருவுளத்தின்படி நிறைவேற்ற வரம் அருளும். புனித பிரான்சிஸ் அசிசியாருடைய ஜெபம். ஆண்டவரே, எமையெல்லாம் படைத்து பராமரித்து பாதுகாத்து வருகின்றவரே, இந்த மாதத்தை நாங்கள் துவக்குகிறோம். செபமாலை மாதமாக, அன்னைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட மாதமாக, எல்லா மக்களும் நற்செய்தி பெற வேண்டும், அறிவிக்கப்பட வேண்டும் என்கின்ற மிஷன் சண்டே என்று வேத போதகத்தை நினைவு கூறுகின்ற இந்த மாதத்தில எங்கள் உள்ளங்களில் உமது அருளை நிறைவாக பொழிந்து தாராளத்தையும் தியாகத்தையும் தந்து ஆசீர்வதித்திருளும் என்று பங்கேற்றுக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் தேவரீதாமே ஆட்சி செய்வீராக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென். ஆமென்.
ஆமென். வாழ்வின் இனிமை வழங்கும் கனியே வளமாய் என்னில் தவழ்க. வாழ்வின் இனிமை வழங்கும் கனியே வளமாய் என்னில் தவழ்க. இயற்கை சுமந்த கனி செய்வினையாம் இருளின் துயரம் விலக. இயற்கை சுமந்த கனி செய்வினையாம் இருளின் துயரம் விலக. இறைவன் உவந்து வழங்கும் கனியாய் அருளை பொழிந்தே வருக. வாழ்வில் இனிமை வழங்கும் கனியே வளமாய் என்னில் தவழ்க. வழங்கும் கனியே வளமாய் என்னில் தவழ்க.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களே, தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.